நான் பிறந்த மண், நான் பிறந்த மண்ணை பற்றி சிறப்பாக பேசுவதற்காக இன்றைய தினம் உயரிய விருது பெற்ற ஒரு அன்பு உள்ளம் வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள்தான் நம்மிடையே இன்று நான் பிறந்த மண் என்ற தலைப்பிலே அவர்கள் செய்கின்ற சமூக சேவைகளை பற்றி எல்லாம் சொல்வதற்காக இன்று நம்மிடையே வந்திருக்கின்றார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் சமூக சேவை தான் செய்து கொண்டிருக்கிறார். அதில் தான் அவர்கள் உயரிய விருது பெற்றார்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் சமூக சேவை செய்வது ஒரு சமூக சேவையை அருமையாக செய்து கொண்டு தமிழகம் மட்டுமல்ல, பக்கத்து மாநிலங்களில் எல்லாம் அவருடைய பெயரும் புகழும் மிக சிறப்பாக அமைப்பதற்கு அவர்கள் எவ்வளவு பாடுபட்டிருப்பார் என்பது அவர் வந்த பிறகுதான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு துறையிலும் நாம் சாதனை புரிவதற்கு நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளும். இன்று ஆரம்பித்தோம், நாளை இந்த பட்டத்தை வாங்கினோம் என்றெல்லாம் முடியாது. அதில் இந்தியாவில் மிகவும் உயரிய விருதான பத்மஸ்ரீ பட்டத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு அவர்கள் அந்த உழைப்பு வந்து அதிகமாகும். அது சிறு வயதிலே அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தான் அவர்கள் குடும்பத்தின் முதல் பட்டதாரி. கிராமத்திலே பிறந்தவர். அவர்கள் குடும்பத்திலே அவர்கள் முதல் பட்டதாரியாக படித்து பட்டம் பெற்று அதன் பிறகு இந்த சமூக சேவையிலே அவர்கள் தன் பணியை ஒரு நீண்ட காலமாக ஈடுபட்டு அவர்கள் 2022 தான் அவர்கள் பத்மஸ்ரீ என்கின்ற உயரிய விருதை அவர்கள் ஜனாதிபதி கையிலாலே 2022 பெற்றிருக்கிறார். 3 வருடங்களுக்கு முன். அப்பேர் சிறப்புமிக்க பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் இன்றைய தினம் நம்மிடையே ஒரு அருமையான நாம் பிறந்த மண் என்ற தலைப்பிலே பேச காத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வணக்கத்துக்குரிய கவிஞர் மணிவேல் பொன்னுசாமி ஐயா அவர்கள். இங்க வாங்க ஐயா.
மணல்மேடிலிருந்து அவர்கள் இன்றைய தினம் நமக்கு எழுந்து அருளியிருக்கின்றார் என்பதை சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம். தாமோதரன் அவர்கள் இவர்களும் ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரம். தாமோதரன் அவர்களுக்கு தந்தை போல இருந்து கொண்டு மிக அருமையான அவருடைய சமூக சேவைக்கு இவர்கள் தன் தொண்டினை செய்து கொண்டு வருகின்றார்கள். அவர் நமது பத்மஸ்ரீ தாமோதரன் ஐயா சின்ன வயசு இவருக்கு இப்போ 87 தான் ஆகுது. அவருக்கு 62 என்று நினைக்கின்றேன். அப்பேற்பட்ட ஒரு அருமையான அன்பு உள்ளம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தொடர்ந்து அந்த சமூக பணியை செய்து கொண்டு வருகின்றார்கள். அவர் இந்த வீட்டில் கழிவறை கட்டுவதற்கும் அந்த பெண்களுக்கான தனி அறை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய போராட்டத்தையே நடத்தி பல கிராமங்களில் அவர்கள் இந்த கழிவறை என்பது எவ்வளோ பெரிய ஒரு சுகாதாரமாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அது மகளிருக்கென்று இந்த கிராமப்புறத்திலெல்லாம் இப்போ தான் அதெல்லாம் முன்னேறி கொண்டு வருகின்றோம். அதை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து அதில் ஒரு புரட்சியை செய்தது என்னவென்றால், அந்த கழிவறை கட்டுவதற்கான கடன் உதவியை பெற்றுத் தருவதற்கு உலக அளவிலே இவர்கள் தான் அதற்கு ஏற்பாடு செய்து கடன் உதவி பெறுவதற்கு. என்ன ராஜாஜி தூங்கிட்டீங்களா? இல்லை, உலக அளவில் அது வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுதான் பெரிய செய்தி. கடன் உதவி பெற்று அந்த வீட்டிலே அவர்கள் கழிவறைக்கும் அவர்கள் குளிப்பதற்கும் ஒரு சுகாதாரமான சுத்தமான கழிவறைகளை கிராமந்தோறும் ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றார். பல கிராமங்களில். அதில் அவர்கள் முசிறி பக்கத்தில் இருக்கின்ற மணமேடுக்கு அருகில் உள்ள பண்ணையிலே விதை பண்ணை என்று ஒன்று வைத்திருக்கின்றார்கள். தரமான விதைகளை எல்லாம் தரம் பிரித்து அருமையாக தரக்கூடிய ஒரு அன்பு உள்ளம்தான் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள். அந்த கட்சி கூட்டத்தில் இதோ வந்து கொண்டிருக்கின்றார், கிளம்புகின்றார் என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். அதுபோல் சற்று முன் பேசினேன், எண்ணூர் பாலம் வந்து விட்டேன் என்றார்கள். சரி வாருங்கள் வாருங்கள் என்று குறித்த நேரத்தில் அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வந்திருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களின் சார்பிலே, இருபால் அன்பு உள்ளங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இருபால் அன்பு உள்ளங்களின் சார்பிலே ஐயா அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்பதுடன், இதில் பெரிய சிறப்புன்னா இன்றைய பேச்சாளர் தன் குடும்பத்தோடு வந்திருக்கின்றார்கள்.
அவரது மனைவி, மக்கள் என்று எல்லாரும் இருக்காங்க. அதோட சிறப்பு செய்தி, ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்னால் தான் எனக்கு தெரிந்தது, உங்கள் தமக்கையார் தங்கையும் இங்கு தமிழ்ச்சங்கத்திலே அவர்கள் வந்து தொடர்ந்து கூட்டங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இதுவரை அறிமுகப்படுத்திக் கொள்ளவில்லை, தான் தான் உங்களது தங்கை என்று. நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அவங்க சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க, என்னால் கேட்க முடியல. அவர்கள் பின்னாடி அமர்ந்திருக்கின்றார்கள். உங்கள் தங்கை, கூட பிறந்த தங்கை வந்திருக்கிறார்கள். அவர் தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அன்பு உள்ளம், அன்பான குடும்பம், நிறைய செய்திருக்கிறாங்க. அவர் வந்து சொன்னாதான் அருமையாக இருக்கும். எங்கள் அன்புக்குரிய சகோதரர் தாமோதரன் ஐயா அவர்கள், அன்புக்குரிய தாமோதரன் ஐயா அவர்கள், அவர்கள் செய்த சிறப்பை அவர்களே சொல்ல வேண்டும். 2022, மீண்டும் சொல்கின்றேன், 2022 அவர்கள் இந்தியாவின் மிக உயரிய விருதான பத்மஸ்ரீயை பெற்ற ஒரு அன்பு உள்ளம், அழகானவர், அழகானவர், அன்பானவர், பண்பானவர். நமக்கு நிறைய செய்திகளை சொல்ல காத்திருக்கிறார். அந்த பெண்களுக்கான முன்னேற்றத்திற்காக கிராமத்திலேயும் நகரத்திலும் பல அருமையான சமூக சேவைகளை செய்த அந்த அன்பு உள்ளத்தை உங்களின் சார்பிலே வருக வருக, எங்கள் துணைத் தலைவர், துணை அமைச்சர் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறோம். மேற்கொண்டு ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த தந்தையே வந்திருக்கின்றார்கள், மணவை குருநாதன் ஐயா அவர்கள். ஆகவே பையன் என்ன செய்ய போறான்னு பார்க்கறதுக்காக இங்கே தந்தை, அங்கே உடன் பிறந்த சகோதரிகள், மனைவி என்று குடும்பத்தோடு வந்திருக்கும் அத்தனை அன்பு உள்ளங்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று, இதோ நம் முன் பத்மஸ்ரீ. நாங்கள் சே தாமோதரன் சேன்னு போட்டுட்டோம், வேற மாதிரி தப்பாக போடல, செயல் வீரர் என்பதற்காக நாங்கள் போட்டோம். நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் செயல் வீரர் என்பதனால் சே தாமோதரன் என்று போட்டோம். ஆகவே அந்த அன்பு உள்ளத்தை வருக வருக என்ற அன்போடு வரவேற்கிறோம். வருக.